நடிகை வரலட்சுமி சரத்குமார் அவர்கள் கேப்டனை பற்றி அற்புதமான ஒரு பல விஷயத்தை இப்போ வெளியிட்டிருக்காங்க. கேப்டன் சார் அதுவும் இல்லைன்னா அது விஜயகாந்த் சார் எனக்கு வந்து நான் சின்ன பிள்ளையில அவரை பார்த்துருக்கேன். அதுக்கப்புறம் நான் அவரை மீட் பண்ணது கிடையாது. அவர் இல்லைன்னா இன்னைக்கு நாங்களாம் இல்லை, எங்கள் அப்பா இல்லை, நான் இல்லை, திரைத்துறையிலே நாங்கள் கால் எடுத்து வச்சிருக்க முடியாதுன்னு சொல்லி சரத்குமார் அவங்க பொண்ணு வரலட்சுமி சொல்கிறாங்க. ஏன்னா அந்த காலகட்டத்தில் எங்கள் அப்பாவும் அடிக்கடி சொல்லுவார், அவரோட படத்தில் தான் முத முத ஒரு ஹீரோவாக அறிமுகப்படுத்தினது. அதுக்கு படத்து பார்த்தீங்கன்னா நிறைய படங்கள் அப்பா நடித்தார். அதனால அவர் பேரை எப்போதுமே அப்பா சொல்லுவார், அவரால் தான் நம்ம இன்னைக்கு விஜயகாந்த் சாராக தான் நல்லா இருக்கிறோம், அவரை மாதிரி ஒரு நண்பன் எனக்கு கிடைக்கிறது ரொம்ப பெரிய விஷயம். இன்னைக்கு இவ்வளோ தூரத்துக்கு திரையில் இருக்கிறோம்னா நாங்கள் இப்போ சாப்பிட்றோம், அந்த மாதிரி இருக்கிறதுக்கு ஒரே முதல் காரணம் விஜயகாந்த் சார் தான். நான் அவரை வந்து திரும்ப அதுக்கடுத்து நான் பார்க்க முடியல. அதுக்கப்புறம் அவங்க பசங்களெல்லாம் பார்த்துருக்கேன், விஜய பிரபாகரனை பார்த்துருக்கேன், சண்முக பாண்டியன்லாம் பார்த்துருக்கேன், பிரேமலதா மேடத்தெல்லாம் பார்த்துருக்கேன், அவங்களெல்லாம் பார்த்துருக்கேன், பேசியிருக்கிறேன். மற்றபடி அவங்க வீட்டில் போய் இப்போ பார்த்தது கிடையாது. அதனால என்னோட ஒவ்வொரு இதுலேயும் விஜயகாந்த் சார் தான் எனக்கு நினைவில் வரும். அப்பா அடிக்கடி சொல்லுவார், நண்பர் விஜயகாந்த் இல்லைன்னா நான் இன்னைக்கு இப்படி இல்லைம்மான்னு சொல்லுவார் அடிக்கடி. ஏன்னா அந்த விஷயத்தை மறக்க முடியாது. அவர் மறைந்தது எனக்கு ஏக்க தெரியாது. நாங்கள் வெளிநாட்டில் ஃபாரின்ல இருந்து வர முடியாத சுச்சுவேஷன் ஆகிப்போச்சு. அதனால தான் இப்போ வந்து உங்கள் நினைவிடத்துக்கு வந்துட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லி பேட்டி அற்புதமாக கொடுத்துருந்தாங்க. ஏன்னா ஒரு நன்றியை மறக்காமல் இருக்கிறது வந்து எவ்வளவோ பிரச்சனைகள் எவ்வளவோ காலங்கள் இருக்கலாம். ஆனால் இருந்தாலும் அந்த நன்றியை மறக்காமல் சரத்குமார் அன்றென்றே என் நண்பன் நண்பன் என்று எனக்கு இன்னைக்கு முதல்ல உதவி பண்ணணும்னு யாருன்னா அது விஜயகாந்த் தான். என்னை தூக்கி விட்டது அவர் தான். அதனால் வாழ்நாளும் மறக்க முடியாத ஒரு சரித்திர நாயகன் என்றும் அவரும் சொல்லியிருக்கிறாரு. அவங்க பொண்ணும் அதை மாதிரி விஜயகாந்த் சாரை மறக்காமல் என்றைக்குமே ஒரு விசுவாசமாக இருக்கக்கூடிய ஒரு மனிதனாக இருக்கும்போது மிக சந்தோஷம்தான். என்றுமே கேப்டனை யாருமே ஒருத்தர் கூட குறை சொன்னது கிடையாது. அப்படி ஒரு நல்ல மனிதர் தான். கேப்டனை ரொம்ப பிடிக்கும். அவரை பொறுத்த வரைக்கும் அவர் ஆத்மா சாந்தி அடையும்னு சொல்லி வரலட்சுமி சரத்குமார் அவர்கள் கேப்டனை பற்றி கூறியுள்ளார்கள். வரலட்சுமி சரத்குமார்.